அஸ்ஸலாமு அலைக்கும். என் கடையில் நீங்கள் வந்து எத்தனை பேர் சாப்பிட்டுட்டு கொண்டுட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வந்து எப்படி மனநிறைவாக இருக்கா சாப்பாடுலாம்? நாங்கள் சொல்கிறது உங்களுக்கு கிடைக்குதா? உங்களுக்கு எப்படி இருக்குது எங்களுடைய சாப்பாடு? கொஞ்சம் பேசுங்க.
நல்லா இருக்கு. இப்படியா பேசணும்?
அப்படியே பேசுமா சொல்லுங்கள் அப்படியே.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த சாப்பாடு கொடுக்குறீங்க, நல்லபடியாக இருக்குது. நல்லா வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குது இந்த ஹோட்டலில். நாங்கள் டெய்லி எங்களுக்கு சாப்பாடு தராங்க, நாங்கள் சாப்பிடுவோம் நல்லபடியாக. நல்லா இருக்குது சாப்பாடெலாம். கொடுத்தவங்களுக்கும் அவங்க கூட்டம் குடும்பம்லாம் நல்லா இருக்கட்டும். இந்த கொடுக்கட்டும், அவ்வளோதான்.
ஆமாம். நீங்கள் சொல்லுங்கள் ரெண்டு வார்த்தை சார். மக பக்கம் பேசு. சாப்பாடு எப்படி இருக்குது மக பக்கம் எங்கள் வீட்டு சாப்பாடு?
சாப்பாடெல்லாம் நல்லா இருக்குது சார், அருமையாக இருக்குது.
அல்ஹம்து ம்
நாங்கள் அங்கே அதை தான் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்பா.
துவா செய்யுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். துவா செய்கிறோம்.
உங்களுக்கு எப்படி இருக்கு? ரெண்டு வார்த்தை பேசுங்க. எப்படி இருக்கு சாப்பாடுலாம் எப்படி இருக்குது நம்ம கடை சாப்பாடு?
சாப்பாடுலாம் சூப்பராக இருக்குது. வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கு. டெய்லி இங்கே கொடுத்தா நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம்.
கண்டிப்பாக. நம்ம சாப்பாடு எப்படியா இருக்குது? நல்லா இருக்கா உனக்கு? நல்லா பத்துதாயா? சரி. நம்ம சாப்பாடு எப்படிண்ணா இருக்குது? நல்லா இருக்குல்ல சாப்பாடு? நல்லா இருக்குல்ல? சரி, ஓகே ஓகே. நம்ம சாப்பாடு உங்களுக்கு எப்படியா இருக்குது? ஓகே. நம்ம சாப்பாடு எப்படி இருக்குது உங்களுக்கு?
சூப்பரா இருக்கு.
என்னென்ன சாப்பாடு உங்களுக்கு எப்படி நிறைவாக இருக்கா? ஊற்றுக்கு பத்துதா உனக்கு? நல்லா இருக்கா?
நிறையா இருக்கு.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கா சாப்பாடு? சொன்ன மாதிரி சாப்பாடு தரோமா நாங்கள்?
தரோம்.
சரி சரி. துவா செய்யுங்க, எல்லோரும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா மௌலானா முஹம்மது வ அலா சய்யிதினா மௌலானா முஹம்மது அளவற்ற அல்லாஹ் நிகரற்ற அன்புடைய தேவனுக்கும் அல்லாஹ் தருவான்.
தென்பாண்டி சீமையிலே இன்பதீனை பரப்பியவர் மதீனாவின் மகராஜர்
ஆமீன். தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த அப்துல் அண்ணன் அவர்களின் சிபாரிசின் காரணமாக லார்ட் சாகுல் ஹமீத் ரசாக் என்டர்பிரைசஸ் நிறுவனத்தின் நிறுவனர் லார்ட் சாகுல் ஹமீத் அண்ணன் அவர்கள் நிகத்தாக இன்று மதிய உணவாக வியாழக்கிழமை அன்று பாதச நாயகம் மண்ணில் அடக்கப்பட்ட மக்களுக்கு உதவிய மக்களை தேர்ந்தெடுத்து மதிய உணவு ஒரு சந்தா கொடுத்திருக்கிறார்.
ஏர்வாடி ஷஹீத் இப்ராஹிம் ஒலிநாதர்.
நிச்சயமாக அல்லாஹ் தானம் செய்வதற்கு அருள்கூலி வழங்குகிறான். அதுபோல் சாகுல் ஹமீது அவர்கள் குடும்பத்தில் உள்ள கஷ்டங்களுக்காக திருமணங்களை தேர்ந்தெடுத்து நூறு மடங்கு டிஸ்ட்ரிக்ட் அல்லாஹ் காப்பாற்றி கொடுத்து குடும்பத்தில் சர்வ சுகத்தையும் ஆஃபியத்தையும் பரக்கத்தையும் மகிழ்ச்சியும் பரக்கத்தையும் அருள்கூலி கொடுத்து செல்வத்தையும் அந்த வியாபாரங்களும் நல்லா அபிவிருத்தி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் செல்வத்தையும் பொருட்செல்வத்தையும் எப்போதும் நிறைவேற்றி கொடுக்கும் அல்லாஹ் சிறப்பாக தருவானாக.
இறைவன் பாதையிலே இன்னுயிர் தந்தவரே, இறையருள் செல்வரே இப்ராஹிம் நாதரே. இறைவன் பாதையிலே இன்னுயிர் தந்தவரே, இறையருள் செல்வரே இப்ராஹிம் நாதரே.
இது போல தொடர்ந்து வரக்கூடிய முஸ்லீம்களுக்கு பேணுவதற்காகவும் அதேபோல் குழந்தைகளுக்காகவும் சந்தா செய்யக்கூடிய அவர்களும் அவர்களும் குடும்பத்தார்களுக்கும் வாரியாக செய்து அனைவரும்
பாதுஷா ஷஹீதே பாதுஷா, பாதுஷா சுல்தான் பாதுஷா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி சாகுல் அண்ணன் துவா செய்ய சொல்லுங்கண்ணே. சாகுல் ஹமீது அப்படியே வாங்க, பின்னாடி பின்னாடி வாங்க, அப்படியே பின்னாடி பின்னாடி வாங்க, இடையில வராதீங்க. ஏய் நீ பின்னாடி வா, இருக்கு சாப்பாடு இருக்கு, அப்படியே பின்னாடி லைனில் வா. அப்படியே துவா செய்யுங்க. சாகுல் ஹமீது அண்ணன் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நிச்சயமான தானம் செய்வதற்கு அல்லாஹ் அருள்கூலி வழங்குகிறான். இதை போன்ற தொடர்ந்து அவருடைய சேவைகளையும் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் பண செல்வத்தையும் பண பொருள் செல்வத்தையும் அல்லாஹ் உங்களுக்கும்.
குடும்பத்தாருக்கும் நன்மையும் சதக்காய் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிபூர்ணமாக இந்த உணவை ஏற்று கபூல் செய்து அல்லாஹ்வுடைய அரிசியை இந்த உணவின் மூலமாக குடும்பத்தார்களும் அண்ணனுக்கு தேவைகளையும் பரிவாக ஏற்று கபூல் செய்து ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
முகமது நபியின் பதினெட்டாவது தலைமுறை பேரரே, சையத் அகமது பாத்திமாவின் அருங்குண பாலரே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பக்கத்துலலாம் சதக்கா கொடுத்துட்டாங்க.
சங்கை ஹிஜ்ரி ஐநூத்தி முப்பதில் அரும்பிய சீலரே, எங்கு தமிழ்நாடு ஏர்வாடியில் வாழும் வேந்தரே, தீனுக்காகவே உயிரை தந்த அருமை தியாகியே, எங்கள் அருமை தியாகியே.
நல்லா பரக்கத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துவா செய்யுங்க. யாசின் வாங்கி துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
பாதுஷா ஷஹீதே பாதுஷா, பாதுஷா சுல்தான் பாதுஷா.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதஹு. ரப்பனா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மது வ அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம வக்ஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகுனன்ன மினல் காசிரீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் வ நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். யா அல்லாஹ் யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ், படைச்சவனே தம்புரானே யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமல் குற்றங்கள் செய்த பாவங்களை மன்னித்தருள்வாயா ரஹ்மானே. இந்த அழகிய ஜும்மா நாளிலே கோயம்புத்தூர் இந்த சேட்டண்ணன் சார்பாக உதவி உணவினை பரிபூர்ணமாக ஏற்று கபூல் செய்து கொடுப்பார் ரஹ்மானே.
மாணவ பருவத்தில் ரைசு துலபா சேவையின் தலைவரே, மாமதினாவின் தலைமையை வெறுத்த தீனின் சேவகரே,
இந்த ஐம்பது பேருக்கு அரக்காசமா தாய் மண்ணிலே வைத்து கொடுக்கிற உணவினை பரிபூர்ணமாக ஏற்று கபூல் செய்து கொடுப்பார் ரஹ்மானே. சேட்டண்ணன் செய்யக்கூடிய தொழில்களையும் வியாபாரங்களையும் அபிவிருத்தி இல்லாமல் சந்தோஷத்தை மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கி கொடு ரஹ்மானே. இன்று ஒரு சிறந்த பூஜையாக நடக்கக்கூடிய அந்த இடத்தில் சம்பந்தமான சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் நீ வந்து அண்ணனுடைய சார்பாக அண்ணனுக்கு சார்பாக அண்ணனுக்குடைய சாயலாக மாற்றிக்கூடிய ரஹ்மானே.
அன்னை சையத் அலி பாத்திமாவை திருமணம் முடித்தவரே, சையத் அபுதாகிர் சைனுல் ஆபுதீன் செல்வத்தை பெற்றவரே, மார்க்க பணிக்கு சொந்த மண்ணையே துறந்த தியாகியே, தீரம் நிறைந்த தியாகியே.
அண்ணன் இருக்கக்கூடிய தொழில்களையும் வியாபாரங்களையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கி லாபகரமாக தொழில் ஆக்கிக்கூடிய ரஹ்மானே. அக்குடும்பத்தில் அனைவரும் செய்த பாவங்களை மன்னித்து அருள்புரிவார் ரஹ்மானே. இந்த உணவை வாங்கி சாப்பிடுற மக்களின் துவாபரத்தை கொண்டு எங்களோட துவாபரத்தை கொண்டு அரக்காசமத்தாய் துவாபரத்தை கொண்டு அண்ணன் நடத்தி வைக்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் வெற்றியோட உறுதுணையாக இருக்கக்கூடிய பக்கபலமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடு ரஹ்மானே.
பாதுஷா ஷஹீதே பாதுஷா, பாதுஷா சுல்தான் பாதுஷா.
அண்ணனுடைய பாசத்தையும் நேசத்தையும் பெறக்கூடிய நல்ல அருள்களாக நீ ஆக்கிக்கூடிய ரஹ்மானே. இந்த அழகிய ஜும்மானுடைய நன்மையும் பரக்கத்தையும் அண்ணன் குடும்பத்தாருக்கும் எப்பொழுதும் வழங்கக்கூடிய பாக்கியத்தை கொடு ரஹ்மானே. இங்கே நடக்கக்கூடிய அந்த பூமியுடைய விஷயங்களிலும் சம்பவங்களிலும் எவ்வித புத்திமுட்டும் இல்லாமல், எவ்வித இடையூறு இல்லாமல், எவ்வித கண்ணீர் இல்லாமல், எவ்வித பிரச்சனைகள் இல்லாமல் நல்லபடியாக அண்ணனுக்கு சார்பாக நடக்கக்கூடியதாக ஆக்கிக்கூடிய ரஹ்மானே. இந்த இடத்தின் பிரச்சனையை முழுவதும் அண்ணனுக்கு வெற்றிகரமான இடமாக மாற்றிக்கூடிய ரஹ்மானே. இந்த சதக்கையின் மூலமாக நீ உன்னோட அரிசிகளை ஏற்று கபூல் செய்து கொடுவாய் ரஹ்மானே. உன்னை அரிசிகளை கபூல் செய்து கொடுவாய் ரஹ்மானே. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா புறத்தாலும் இந்த உணவினை ஏற்று கபூல் செய்து அண்ணனுடைய நிய்யத்தினை முழுமனதாக நீ ஏற்று கபூல் செய்து கொடுப்பார் ரஹ்மானே. குடும்பத்தில் உள்ள அனைவரோட துவா பிரதி ஏற்று கபூல் செய்து கொடுப்பார் ரஹ்மானே.
குடும்பத்தில் அனைவரும் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்து முன்பின் செய்த பாவங்களை மன்னித்து அருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், என்னவென்று கேட்கக்கூடிய மக்களாக இருக்கிறோம். யா அல்லாஹ், சேட்டென்ன மளிகையில் உள்ள அனைத்து காரியங்களும் அறிவானாக நீ இருக்கிறே ரஹ்மானே.
குடும்பமும் நட்பும் இறைநெறி செழிக்க இன்னல் கண்டவரே, அல்லாவின் பாதையில் அறப்போர் செய்த குத்துபே சுகதாவே,
இந்த உணவை எந்த நீயத்தாக கொடுக்க நீயத்தை ஏற்று பரிபூர்ணமாக ஏற்று கபூல் செய்து கொடுப்பாய் ரஹ்மானே. பரிபூர்ணமாக ஏற்று கபூல் செய்து கொடுப்பாய் ரஹ்மானே. இந்த அழகிய ஜும்மா நாளுடைய சிறந்த நாட்களிலே இந்த அந்த உணவை நீ பரிபூர்ணமாக ஏற்று அண்ணனுடைய நீயத்தையும் முராதுகளையும் வழக்கில் உள்ள அனைத்து காரியங்களையும் வெற்றியாக்கி கொடு ரஹ்மானே.
உடல் பொருளாவியை தீனுக்கு ஈந்த உன்னத போதகரே, கடலை கடந்து கனிவு நிறைந்த மார்க்கத்தை சொன்னவரே, சத்திய மார்க்கம் தழைக்க வந்த சற்குண தியாகியே, போற்றும் நற்குண தியாகியே.
இந்த பூமி நல்லபடியாக இருந்து நல்லபடியாக எந்தவித இடையூறு இல்லாமல் கண்ணீர் நாவேறு பில்லி சூனிய சைத்தான் காற்று ஏவல் மனித குல கந்திஷ்டி விட்டு காப்பாற்றி நல்லபடியாக தொழில் வளத்தையும் செல்வ வளத்தையும் பண வளத்தையும் அதிகப்படியாக சேட்டான குடும்பத்தார்கள் வழங்கிடு ரஹ்மானே. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉ துஆ யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம்.
பாதுஷா ஷஹீதே பாதுஷா, பாதுஷா சுல்தான் பாதுஷா.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைரில் சையதினா நபினா மௌலானா முஹம்மது வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஹக்கி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். கொடுங்க, ஒன்று கொடுங்க ஒரு ஆளுக்கு. அக்கா வாங்கிங்க. மொத்தம் ஐம்பது சாப்பாடு இருக்கு. ஒன்று ஒரு ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டு போ. துவா செய்யுங்க. கோயம்புத்தூர் சேர்ந்த சேட்டு அண்ணா அவர்களுக்கு துவா செய்யுங்க. இவ்வளோ தூரங்கள் இருந்தாலும் உங்களை மனசுல வச்சு அரக்காசமா தாய் இடத்துல கொடுக்க நியத்தாய் கொடுக்குறாங்க. அவளுக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? சேட்டனுக்கு துவா செய்யுங்க, சேட்டனுக்கு துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாத்துக்கும் கொடுங்க, நான் ஒன்று ஒன்று துவா செய்யுங்க. வாங்கிட்டு வாங்க. அப்படியே சண்டை போடாம வாங்குங்க. எல்லாத்துக்கும் சாப்பாடு இருக்கு. துவா செய்யுங்க. சேட்டனுக்கு துவா செய்யுங்க. ஐம்பது சாப்பாடு இருக்கு. ஒன்று ஒன்று வாங்கிங்க பறக்கத்தா. ஆனால் ஒரு ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுங்க. நான் மாமாவுக்கு ஒரு ரெண்டு கொடுங்க, வாங்கிக்கிங்க. அப்படியே கொடுங்க ஒன்று ஒன்று, எல்லாரும் வாங்கிக்கிங்க.
பண்டையரெண்ட பாண்டிய மண்ணை பனிரெண்டு ஆண்டுகளாய் பண்புறும் ஆட்சி சீராய் புரிந்த அருமை மன்னவரே,
எல்லாம் சிறப்பாக கொண்டு போங்க. முக்கியமாக அண்ணன் உணவு மூலமாக உங்களுடைய காரியங்களையும் உங்கள் பூமியுடைய வேலைகளையும் நல்லா சிறப்பாக்கி கிருபையாளனாக இருக்கிறான்.
இன்றும் இறைவனின் அருளை பெற்று மறையாட்சி செய்பவரே, இன்னல் துடைத்து இன்பம் பெருகிட இறங்கிடும் நாயகரே, சேது மண்ணில் வாழும் எங்கள் தீன்குல தியாகியே, அருமை தீன்குல தியாகியே.
பலா முசீபத்தை நீக்கி அரக்காசு மாதா துவா போயிட்டு எல்லா காரியங்களும் ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த அங்கிட்டு வாங்க. அவருக்கு வந்து சேட்டனை இருபத்தஞ்சு சாப்பாடை வந்து இருபத்தஞ்சு சாப்பாடு வந்து நீங்கள் வாங்கி அவர் ரெண்டு கொடுங்க அவருக்கு ஒன்று. அப்படியே ஒன்று ஒன்று வாங்கி வாங்க. துவா செய்யுங்க சரியா? தாத்தா துவா செய்யுங்க தாத்தா. இன்னும் ரெண்டு ரெண்டு வாங்கி ஒன்று ஒரே ஒரே இழு இழு ஒரே நிமிஷம் தாத்தா, ஒரே நிமிஷம்.
பாதுஷா ஷஹீதே பாதுஷா, பாதுஷா சுல்தான் பாதுஷா.
கொடுங்க, எல்லாம் கொடுங்க, ஒன்று கொடுங்க கொடுங்க. அவங்க வாங்கிட்டாங்க. கொடுங்க. அந்த அந்த டீம் உள்ள வாங்கி கொடு, அந்த டீம் வாங்க. மூணு பேர் இருக்கீங்க, வாங்க. கொடுங்க வாங்க. துவா செய்யுங்க. சேட்டனை துவா செய்யுங்க. ஒன்று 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 போதும் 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 போதும். உங்களுக்கு ஒன்று, அந்த அம்மாவுக்கு ஒன்று, அவ்வளோதான். எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். ஆள் அதிகமாக இருக்குல்ல, அப்படியே கொடுங்க. துவா செய்யுங்க எல்லாத்துக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்படியே ஒரு ஆளுக்கு ஒன்று. ஆனால் நீ வாங்கிட்டீங்களா? நீ வாங்கின வாங்கினா சொல்லி வாங்க. ஆனால் பின்னாடி இருக்கா பாரு மருத்துவ கொடுங்க அவருக்கு. சேட்டனை துவா செய்யுங்க. தாத்தா துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த ஜும்மா நாள் தினத்திலிருந்து அவருடைய முராதெல்லாம் ஹாசிலாக்க வேண்டி சும்மா அரக்காசு மாத்தாயிட்டு துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
ஆ, இவருக்கு ஒன்று கொடுத்துருங்க, வாங்கி அப்படியே கொடுங்க, அப்படியே வாங்கி இவருக்கு தாத்தா கொடுங்க. நீங்கள் ஒன்று எடுத்துக்கங்க, இந்த தாத்தா ஒன்று கொடுங்க. மிச்ச தாத்தா முன்னாடி ஆள் இருக்கா, அப்படி கொடுத்துட்டே போயிடலாம்.
ஏகனின் சேவையை இங்கிதமாக ஏற்றுக்கொண்டவரே, அறவழி நின்று சிறப்புறும் பணியை மாண்பாய் செய்தவரே.
இவருக்கு ஒன்று கொடுத்தா அவருக்கு ஒன்று கொடுங்க. ரஹ்மான் ரஹீம். சேட்டனை இந்த முகப்பில் உள்ளவங்களுக்கு வந்து ஒரு ஆறு சாப்பாடு இருக்கு. அப்படியே ஒரு ஒரு ஆள் கொண்டு வந்து கொடுங்க. துவா செய்யுங்க, துவா செய்யுங்க, ஒரு ஆள் கொண்டு வந்து கொடுங்க. துவா செய்யுங்க. சேட்டென்ன அவர் மட்டும் துவா செய்யுங்க. இன்னைக்கு பூமியோட விஷயம் நடக்குது.
ஹிஜ்ரி ஐநூத்தி தொண்ணூத்தைந்தில் அல்லாவின் புறத்தினிலே இன்னுயிர் தந்து கம்பெனி முடித்து இதயத்தில் வாழ்பவரே.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் அனைத்து காரியம் வெற்றியாகி தரணும் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க. ஆகாசமா தாங்கி துவா பண்ணிக்கொண்டு எல்லா வளமும் செல்வமும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். ஒன்று கொடுத்துங்க, உள்ளுக்கு உள்ள வாங்கிட்டு வாங்க, நம்ம வாங்கிக்க உள்ளே கொடுத்துருவோம்.
அறுபத்தி ஐந்து வயதில் இறைவன் அழைப்பை அடைந்தவரே, இறைவன் அழைப்பை அடைந்தவரே.
அஸ்ஸலாமு அலைக்கும். சேட்டனை கடைசி ஃபுட்டு இந்த அம்மா கொடுத்தேன். How is our food? How is
Badshah ஷஹீதே Badshah, Badshah Sultan Badshah, Badshah ஷஹீதே Badshah, Badshah Sultan Badshah.
it's okay? Tasty tasty food our food. துவா துவா கரோ. The name of Setu, name of Setu, the food is given to the food. Inshallah, in the from Coimbatore. And inshallah, our Hajat Murad is also Misharul pray to the Rahman. Assalamu alaikum.